இறைவனை தேடுவதற்கும் அவர் திருவடிகளை சென்று சேருவதற்கும் பல மனிதர்களும் கையாளும் ஒரு யுக்திதான் தியானம். சித்தர்கள் தியானத்தில் தன் மூச்சை கவனித்து ஆழ்ந்த நிலைக்கு சென்று இறைவனோடு தன்னை இணைத்துக் கொள்வார்கள். ஆன்மீகத்தில் ஆழ்ந்து கிடக்கும் ஞானிகள் இறை சிந்தனையில் எப்போதும் ஆழ்ந்து கிடந்து மன அமைதிக்காக தியானத்தை செய்வார்கள். மகான்கள் தியானத்தில் தன் மனதை ஒருநிலைப்படுத்தி எண்ணங்களை நிறுத்தி உடலின் இயக்கங்களை கூர்ந்து கவனித்து தன் உணர்வு நிலையை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள். ரிஷிகள் கோபத்தை கட்டுப்படுத்தி உடலையும் மனதையும் அமைதிப்படுத்தி ஆன்மீக அறிவை பெறுவதற்காக தியானம் செய்வார்கள். முனிவர்கள் எப்படியாவது சமாதி நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தனிமையான அமைதியான ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு அங்கே அமர்ந்து தன் மூச்சை கவனித்து மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளின் உருவம் அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து ஆழ்ந்த தியான நிலைக்கு சென்று விடுவார்கள். யோகிகள் பல பயிற்சிகளை மேற்கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி எப்படியாவது கடவுளை அறிய வேண்டும் என்பதற்காக மனதை அலைபாய விடாமல் தொடர்ந்து தியானத்தில் முயற்சி செய்வார்கள். ஆழ்ந்த தியானத்தில் இறைவனை தரிசித்த பலரையும் நமக்கு தெரியும். காளிதாசர், கிருஷ்ணதேவராயர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகா பெரியவர், சுவாமி விவேகானந்தர் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் அபிராமி பட்டரும் ஸ்ரீவித்யா உபாசனை பெற்று சாக்தராகவே தன் ஆன்மீக பயணத்தை தொடங்கி திருக்கடவூர் அபிராமி அன்னையின் ஆலயத்தில் பஞ்சாங்கம் சொல்லும் பணியில் சேர்ந்தார். அன்னையின் சந்நிதிக்கு முன்பாக யோக நிலையில் ஆழ்ந்த உணர்வு நிலையை அடைந்து மானசீக வழிபாட்டில் அபிராமி அன்னையை தரிசித்து அவளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து திருப்தி கண்டவர். அன்று தை அமாவாசை. சரபோஜி மன்னர் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அன்னையை தரிசிக்க வந்தவருக்கு அங்கே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அத்தனை பேரும் மன்னனை பல பாரம்பரிய சடங்குகளை நடத்தி வாத்தியங்கள் வாசித்து இசை நிகழ்ச்சிகள் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தி மேளதாளத்துடன் அவரை வரவேற்றார்கள். ஆனால் அபிராமி பட்டர் அமைதியாக ஒரு மூலையில் அசையாமல் அமர்ந்திருந்தார். இதை பார்த்த மன்னனுக்கு அதிர்ச்சி. அவர் அருகில் சென்று இன்று என்ன திதி என்று கேட்டார். அவரும் தவறுதலாக பௌர்ணமி திதி என்று கூறிவிட்டார். ஆனால் தன் பக்தன் அபிராமி பட்டருக்காக அபிராமி அன்னை காதிலிருந்த தன் தடாகத்தை வானில் வீசி எறிந்து ஒளி வீசச் செய்து பௌர்ணமி போல் காட்சியளிக்கச் செய்தாள். ஆழ்ந்த தியானத்தில் அபிராமி அன்னையை மங்களகரமான ரூபத்தில் பார்த்து கொண்டிருந்த பட்டர் உலகியல் விஷயங்களை உணர முடியாமல் மனதின் விழிப்புணர்வு உச்சக்கட்ட நிலையை அடைந்து அபிராமி அன்னையை யார் யார் வணங்குகிறார்கள், எப்படி வணங்குகிறார்கள் என்று ரசித்துக் கொண்டிருந்தார். அவள் திருமேனியின் அழகை வர்ணனை செய்து நூறு பாடல்களை எழுதினார். அதைத்தான் அபிராமி அந்தாதி என்று பெருமைப்படுத்துகிறோம். பெண்களை அபிராமி அன்னையின் அம்சமாகவே பார்த்தார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் காட்டிய அபிராமி அன்னையை நாமும் வணங்கி அவளின் அருளாசி பெறுவோம். நன்றி.